ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம்னாக்கா, காஞ்சி மகா பெரியவர் சொன்ன தத்துவத்திலேருந்து ஒன்று தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு தடவை ஒரு ஒரு ஊரில் வந்து முகாம் போட்டிருந்தாராம். அப்போ நிறைய பேர் அவரை பார்க்க வருவாங்களா. அப்படி தான் வந்து ஒரு வயசான பாட்டியும் வந்தாங்களாம். வந்துட்டு அவர்கிட்ட கேட்டாங்களாம், சுவாமி நான் வந்து எந்த திருநாமத்தை ஜபிச்சாக்கா எனக்கு நற்கதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அதுக்கு வந்து சுவாமிகள் சொன்னாங்களாம், தெருவில் பாரு அரிசி வியாபாரி வந்து கூவி கூவி சொல்கிறாரு தானே, அதுபடி நீ நடந்துக்கோ அப்படின்னு சொன்னாங்களாம். பாட்டிக்கு ஒன்றுமே புரியலையா. ஏன் அப்படின்னாக்கா, இப்போ எப்படி தக்காளி வெங்காயம் பூண்டு அப்படின்னு சொல்லி விற்கிறாங்க, அதே மாதிரி தான் அந்த காலத்துலேயும் வந்து அரிசி வாங்கலையோ அரிசி அப்படின்னு சொல்லி விற்பாங்களாம். உடனே பாட்டி வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியல அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு வந்து மகா பெரியவா சொன்னாராம், எப்போவுமே வந்து ஹரி சிவா அப்படிங்கிற நாமத்தை ஜபிச்சாவே நம்மளுடைய துக்கமெல்லாம் விலகும், நம்மளுக்கு நிம்மதி கிடைக்கும் அப்படின்னாராம். உடனே அந்த பாட்டி சொன்னாங்களாம், அரிசி வாங்கலையோ அப்படின்னு தானே சொன்னார், அதுதானே என் காதில் விழுந்தது அப்படின்னாராம் அப்படின்னாங்களாம். அதுக்கு வந்து மகா பெரியவா சொன்னாராம், எனக்கு வந்து எப்படி தெரியுமா விழுந்தது, ஹரி சிவா ஹரி சிவா அப்படின்னு தான் என் காதில் கேட்டுச்சு. நம்ம கேட்குற எல்லா சொற்களிலையுமே நம்ம பேசுகிற எல்லா சொற்களிலையுமே கடவுளை நினச்சிக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு எப்போவுமே நற்கதி தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி மகா பெரியவா சொன்னாராம். இனிமேல் நாமளும் டெய்லி அரிசியை பார்க்கும்போதும் சாப்பாடை பார்க்கும்போதும் நம்மளுக்கு என்ன ஞாபகம் வரும்? ஹரி சிவா ஹரி சிவா அப்படின்னு சொல்லி ஹரிநாமமும் சிவநாமமும் தான் நம்மளுக்கு ஞாபகம் வரும். இதை டெய்லி நம்ம நினச்சிக்குவோம், நினச்சிக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.